நாளை வான்னா நீ இடிச்ச புலி, அதான் உரலிலேயே கிடக்குற. கவலைப்படாத, உனக்கும் தீரும் காலம் வரப்போகிறது. அதுக்காக ஒரு மனிதன் மூலமா எத்தனங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அதுவும் வேலனோட விளையாட்டு தான். ஆமா, எங்க வந்த?
பிரம்மதேவனோட ஆணையம், கார்கோடகனோட விஷம் வேணுமா? நாகம்மா கட்டளை போட்டா. அதான் ஆதிசேஷ உபாசகன் ஒன்ன தேடி வந்த.
கார்கோடகன் பாம்புகளோட அதிபதி. கொடிய நாகம், அதோட விஷம் ஆலகால விஷத்துக்கு சமமானது. எதுக்காக அத நாகம்மா கேக்குறா?
எனக்கு என்ன தெரியும்?
<laughs> உனக்கு வேணா தெரியாம இருக்கலாம், ஆனா எனக்கு எல்லா விஷயமும் தெரியும். அப்பனுக்கு கழுத்தோட நின்ன விஷத்தை புள்ளைக்கு கொடுக்க போறாளா? நீலகண்டன் மகனுக்கு நீ விஷம் எடுத்துட்டு போற. எல்லாமே விளையாட்டு தான். <laughs> ஆமா, விஷத்தை எதுல எடுத்துட்டு போவ?